வேலையை விட்டுட்டு நாமளும் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இப்போ இன்ஸ்டாகிராமில் சத்தமே இல்லாமல் ஃப்ரான்ச்சைஸ் வச்சு தரேன்னு சொல்லிட்டு புது எம்எல்எம் மாதிரியான பிஸ்னஸ் ஸ்கேம் நிறைய வந்துட்டு இருக்கு. இதை பற்றி தான் நீயா நானா ஷோவில் பேசினாங்க. நமக்கு நல்லா தெரிஞ்ச கருப்பட்டி காப்பி பிராண்டை தான் இவர் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறாரு. 1.5 லட்சம் போட்டால் 1 லட்சம் வரைக்கும் லாபம் பார்க்கலாம் அப்படின்னு இன்ஸ்டாகிராமில் ப்ரொமோட் பண்ணுற வீடியோவை பார்த்து நம்பி நிறைய பேர் ஃப்ரான்ச்சைஸ் வாங்கி ஏமாந்துருக்காங்க. இந்த ஃப்ரான்ச்சைஸ் ஐடியா ஃபெயில் ஆகும்னு தெரிஞ்சும் ஒரு இன்ஃப்ளூயன்சர் இதை ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. அதை அவரே ஒத்துக்கிட்டும் இருக்காரு. இங்கே ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக இருக்கணும். ஃபினான்ஷியல் நாலேஜ் இல்லாமல், ப்ராடக்ட் நாலேஜ் இல்லாமல், பிஸ்னஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் வெறும் ஃப்ரான்ச்சைஸ் மட்டும் வச்சு வெற்றி அடைய முடியாதுன்னு. இவங்களோட நோக்கம் பிராண்டை வளர்க்கணும்னு இல்லாமல் நம்ம கிட்ட இருந்து பணம் பறிக்கிறதா தான் இருக்குது. அதுக்காக நான் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்லலை. அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை கண்டிப்பாக நாம பார்த்தாகணும். அந்த பிராண்ட் எத்தனை வருஷமாக மார்க்கெட்டில் இருக்குன்னு, எத்தனை அவுட்லெட்ஸ் இருக்குன்னு, அவங்ககிட்ட பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் நாலேஜ் இருக்கான்னு, ரா மெட்டீரியல் ப்ரொக்யூர்மெண்ட் தெரியுதான்னு, கஸ்டமர் ஹேண்ட்லிங் தெரியுதான்னு.